சோலைமாமயில் மருகா, செந்தூர் வடிவேல் முருகா.
வடிவேல் முருகா.
மாணவர்க்கு உபகாரி நீ ஆனவா. ஆடு மயில் மீதில் ஏறி ஓடி வா.
பால சரஸ்வதி அம்மா வந்து என்னிடம்
குடிகொள்ளம்மா.
வந்து என்னிடம் குடிகொள்ளம்மா.
அம்மா வந்து
குடிகொள்ளம்மா.
தாயே நீ குடிகொள்ளம்மா.
மாலை மாலை உன்னை தொழுவேனம்மா.
வேலம்மா.
பாடுவதற்கு துணையாக வந்து
நில்லம்மா.
சரஸ்வதி அம்மா வந்து என்னிடம்
குடிகொள்ளம்மா.
வந்து குடிகொள்ளம்மா.
காலை மாலை உன்னை தொழுவேனம்மா. பாடுவதற்கு துணையாக வந்து
நில்லம்மா.
ஊர்தோறும் உன் புகழை உணர்ந்தடியேன்
பாடுதற்கு.
ஏதடியோ பாடுவதற்கு.
சிறியவன் நான் பாடுதற்கு.
சிறியவன் நான் பாடுவதற்கு.
வேலனே நீ எனக்கு துணையம்மா. சந்தையிலே வந்து குடி
கொள்ளம்மா.
போடு, போடு.
இந்த போடு. ஆஹா.
ஹலோ.
சொந்தமுடன் வில்லிசை எந்தனுக்கு
சொல்லி தந்த.
எங்களுக்கு சொல்லி தந்த.
எந்தனுக்கு படித்து தந்த.
எங்களுக்கு படித்து தந்த.
உமாதேவி புலவர் பாதம் போற்றுவேன். சிறியவன் நான் மனமுருக
வாழ்த்துவேன்.
சொந்தமுடன் வில்லிசை சொந்தமாக படிக்க சொன்னார்.
சொந்தமாக படிக்க சொன்ன.
தாயாரின் திருவடியை போற்றுவேன். சிறியவன் நான் மனமுகைந்து வாழ்த்துவேன்.
வாழ்த்தினோம் என் குருவை போற்றினோம்
சபைதனிலே.
போற்றுவேன் சபைதனிலே.
போற்றினோம்
சபைதனிலே.
போற்றுவேன் சபைதனிலே.
வணங்கினோம் வில்லிசை
பாடவே.
வணங்குவேன் முத்தாரம்மன்
தேவியை.
பேரன்புமிக்க பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, சரி.
அருமை தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் விளாத்திவிளை நகரத்தை சார்ந்த
சார்ந்த
C.சரண்யா வில்லிசை குழுவினர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, மேலும் சிதம்பரபுரம் என்று சொல்லக்கூடிய நன்னகரத்திலே ஓம் சக்தி தசரா குழுவினர்கள் 11ஆம் ஆண்டு காளி பூஜை நடத்தக்கூடிய இந்த நல்லதொரு தருணத்தில்
சார்பாக ஆமா.
சரி.
சின்னஞ்சிறியவர்களாகிய நாங்கள் வில்லிசை நிகழ்த்துவதற்காக வந்திருக்கின்றோம்.
ஆமா. சரி.
அறிவிலேயோ வயதிலேயோ சிறுவர்களாகிய நாங்கள்
அனுபவத்திலேயோ நாங்கள்
பாடக்கூடிய பாடலிலே
சொல் குற்றங்கள் இருக்கலாம், இலக்கண இலக்கிய ராகமேளதாள எந்த ஒரு குற்றங்கள் இருந்தாலும், தங்கள் குழந்தையானது ஒரு தவறு செய்தால் அதை எவ்வண்ணம் ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து ஆதரிப்பீர்களோ,
பொருள் குற்றங்கள் இருக்கலாம், இருந்தாலும்
சரி.
அதே போல் எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கம் தந்து ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, வில்லிசையிலே நாங்கள் முதன் முதலாக ஹரிகரபுத்திரன் ஸ்ரீ தர்ம சாஸ்தா வந்து பிறந்த கதையை தொடங்கி வைத்துவிட்டு தேவி ஸ்ரீ முத்தாரம்மனுடைய திருவருளாறை தொடர்ந்து பாடுகின்றோம்.
கேட்டுக்கொண்டு
அரியரில் புதல்வனானே ஆதிகொண்டை என் பெயரில் ஒரு ஏதோ தமிழினாலே உகந்து நான் கதையாய் கூறு.
அப்படி
திரிபுரமெரித்தோன் மைந்தன் செந்திலாண்டனுக்கு மூத்த அறிமுக ஞான தொந்தி கணபதி காப்புதாமே.
ஆமாம்மா.
மெய்யும் தவத்தால் என்றரக்கன் விரலால் தூண்ட வரம் வாங்கி செய்ய சிவனாம் தனை மருட்டி திருமால் அருகே மகிழ்ந்து செல்ல தைதல் வடிவாய் பெண் கோலம் கொண்டு சத்தியம் செய்து வரமளித்த ஐயன் சாஸ்தா ஐயன் பிறந்த கதை படிக்க மத யானை முகவன் காப்புதாமே.
வரங்கள் வாங்கி வரமளித்த
தான் தாங்கிய பொன்னோ கைலாச மலையானதிலே, கைலாச மலையானதிலே,
கைலாசோ மலையானதிலே, கைலாசோ மலையானதிலே,
ஆனவர் தவ முனிவர் கூடவே ஆதிசங்கரனார் மேலே கவி
பாடவே.
அழகிய பொண்ணு கைலாசோ மலையானதிலே,
கைலாச மலையானதிலே,
ஆனவர் தவமுனியோ கூடவே ஆதி சங்கரனார் மேல் கவி பாட.
பாடவே.